சரி தாயே, நீயாகவே இரு, இப்பொழுது வா, உள்ளே போவோம் என்று அவள் கையை பற்றி இழுத்து கொண்டு சென்றான். அப்பொழுது ஏதோ சொல்லி அருணுடன் சண்டை போட்டு கொண்டு சென்ற நித்தியை ஒரு ஜோடி கண்கள் எல்லையில்லா காதலுடன் ரசித்து பார்த்து கொண்டு இருந்தன. கதவு அருகில் சென்றதும் நான் தான் தட்டுவேன் என்று அடம் பிடித்த நித்தியை, ஏண்டி இப்படி குழந்தை மாதிரி நடந்து கொள்கிறாய்? வீட்டில் எல்லோரும் செல்லம் கொடுத்து கொடுத்து இன்னும் குழந்தையாக்கி விட்டார்கள் என்று சிறு கோபத்துடன் சொல்லிக் கொண்டிருந்த அண்ணனின் கோப முகத்தை பார்க்க சகிக்காமல், டே அண்ணா, நல்ல காலம் ஞாபகப்படுத்தினாய். அன்று திருவிழாவில் சித்தப்பா வாங்கி தருவதாக சொன்ன கிளுகிளுப்பையை வாங்க மறந்து விட்டேன். இன்று மாலை போகும்போது கட்டாயம் வாங்க வேண்டும் என்று தீவிரமான குரலில் சொன்னாள். வார்த்தைக்கு வார்த்தை இப்படி ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பாயாடி உன்ன என்று சொல்லியபடி தலையில் குட்ட கையை தூக்கியவன் கதவு திறக்கவும் கையை கீழே போட்டுவிட்டு, இப்பொழுது தப்பி விட்டாய், வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு என்று மெல்ல முணுமுணுத்தான். போடா லூசு அண்ணா என்று தானும் அதே தாழ்ந்த குரலில் சொல்லிவிட்டு கதவை திறந்த புஷ்பா எதிர்பாராமல் நித்தியை கண்ட சந்தோஷத்தில் கைகளை விரித்து, ஹே நித்திக்கண்ணா, நிஜமாவே நீயாடா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே என்று நினைத்தேன், வந்துவிட்டாய் என்று சொல்ல அண்ணனை பார்த்து குறும்பாக கண் சிமிட்டி விட்டு அவர் கைகளுக்குள் சந்தோஷமாக அடைக்கலமானாள். இங்கேயுமா என்று தலையில் அடித்துக்கொண்டு உள்ளே சென்றவன் மீராவின் அப்பா ராமகிருஷ்ணன், என்ன அருண் தலையில் அடித்துக் கொள்கிறாய்? அத்தைக்கு தன் பெண்ணை விட உன் தங்கை மேல் ஆசை அதிகம். மீரா கலக்கல என்று பேச மாட்டாள், இருக்குமிடமே தெரியாது. நிரஞ்சன் சிறு வயதில் தாத்தா பாட்டியுடன் அதன் பின் ஹாஸ்டலிலும் இருந்து படித்ததாலோ என்னவோ அவனும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பான். நித்தியை பார்த்தால் அவளுக்கு சந்தோஷம் பீத்து கொள்ளும். குழந்தை போல வாரி அணைத்துக் கொள்வாள். வா, நாம் உள்ளே போவோம் என்று அவனை அலுவலக அறைக்கு அழைத்துச் சென்றார். அத்தையின் கொஞ்சல் விசாரிப்பு எல்லாம் முடித்ததும், என்ன அத்தை இப்படி ஒரு வரவேற்பு? பரீட்சை அதுதான் இங்கே வருவதற்கு கொஞ்ச நாளாகிவிட்டது. அதற்காக நீங்கள் ஏதோ ஆண்டு கணக்கில் காணாதவளை கண்ட மாதிரி நடந்து கொள்கிறீர்கள். அத்தை, you are so sweet என்று அவர் கன்னம் இரண்டையும் பிடித்து வலிக்காமல் கிள்ளி இருபுறமும் ஆட்டினாள். அவளின் கொஞ்சலை ரசித்தபடியே, நாங்கள் இந்த பெரிய ஹோட்டல் கட்டும்போது உனக்கு 10 வயது. உன் அப்பா தான் இதை கட்டி கொடுத்தார். ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு உங்களையும் குடும்பத்துடன் அழைத்திருந்தோம். அன்றும் இதே போலதான் உன் அண்ணனிடம் வம்பிழுத்து செல்ல சண்டை போட்டு கொண்டிருந்தாய். ஆசையுடன் உன் அருகில் வந்ததும் தயக்கமில்லாமல் உன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு வளவளவென்று பேச ஆரம்பித்து விட்டாய். ஆனால் உன் அக்காவும் அண்ணனும் ஒரு ஹாய் சொன்னதுடன் ஒதுங்கிவிட்டார்கள். உனக்காகவே, உன்னை பார்ப்பதற்காகவே எங்களுக்கு என்ன கட்டடம் கட்டுவதாயினும் உங்கள் அப்பா கம்பெனிலேயே கொடுத்து கட்டிவிட்டோம். அப்படியே குடும்ப நண்பர்களாகிவிட்டோம். உன்னை பார்த்தாலே எனக்கு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும் என்றவர் கண்கள் கனவில் மிதக்க, எனக்கு ஏதேதோ எதிர்கால திட்டமெல்லாம் இருக்கிறது. எல்லாம் நிறைவேறினால் என்னை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது என்று முடித்தவர் அவள் கன்னத்தை ஆசையுடன் வருடி, உட்காருடா, இதோ வருகிறேன் என்று சொல்லி வீட்டு சமையல் அறைக்குள் சென்றார். அத்தை மீராவை அழைத்து வாருங்கள் என்று நித்திலா சொன்னதும் காற்றில் கரைந்தது. சும்மா அமர்ந்திருக்க பிடிக்காமல் சுவரில் மாட்டியிருந்த படங்களை பார்த்து கொண்டிருந்தவள் புதிதாக ஒரு படம் தொங்க விட்டிருப்பதை பார்த்து அதன் அருகில் சென்றாள். படத்தில் தாத்தா பாட்டியுடன் அரைக்கால் சட்டை அணிந்த ஒரு பையன் நடுநயமாக நிற்பதை பார்த்து, இது நம்ம ஒட்டக்கச்சிவிங்கி போல இருக்குதே, என்ன ஒரு 7 அல்லது 8 வயது இருக்குமா? அப்போதே இவ்வளவு உயரமா இருந்தால் இப்பொழுது நான் ஒட்டகஞ்சிவிங்கி என்று அழைப்பதில் தப்பே இல்லை. நான் அதை தப்பென்று சொன்னேனா என்ற குரல் மிக அருகில் கேட்க துள்ளி குதித்து திரும்பினாள். அண்ணா கண்டிக்கு போய்விட்டதாக சொன்னானே, அப்புறம் எங்கே இங்கே? நான் மனதுக்குள் எண்ணினேனா, இல்லை வாய்விட்டோ சொல்லிவிட்டேனா? இவனிடம் அசடு வழிவதை எனக்கு வேலையாக போய்விட்டது என்று நாக்கை கடித்தாள். என்ன, கண்டிக்கு போனவன் இங்க எங்க வந்தான் என்று யோசிக்கிறாயா என்று குறும்பு சிரிப்போடு கேட்டான் நிரஞ்சன். என் மனதில் நினைப்பதை எப்படி கண்டுபிடிக்கிறான் என்று திகைப்புடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அவன் குறும்பு சிரிப்பில் மயங்கி அன்று போல் இமைக்கவும் மறந்து சிலை போல நின்றாள். என்ன நித்தி, அண்ணாவுடன் மட்டும்தான் பேசுவியா, என்னுடன் பேச மாட்டாயா என்று கேட்டான் நிரஞ்சன். குரலில் ஏக்கம் ஒலித்ததோ இருந்தாலும் அவளின் குறும்பு தலை தூக்க, நான் ஒட்டங்கச்சிவிங்களுடன் பேசுவதில்லை என்று சொல்லிவிட்டு பதிலை எதிர்பாராமல் சமையலறைக்குள் செல்ல முயன்றவள் முடியாமல் திரும்பினாள். அவன் தன் கையை பற்றி இருப்பதை பார்த்து, விடுங்கள் நிரு, அத்தை வந்து விடுவார்கள் என்று சொன்னாள். அவள் தன்னுடன் பேசுவாள் என்றே எதிர்பார்க்காத நிரஞ்சன் அவள் தன்னை நிரு என்று செல்ல பெயரிட்டு அழைத்ததும் மகிழ்ச்சியும் ஆச்சரியமுமாக, நித்திலா, இப்பொழுது என்ன சொன்னாய் என்று பரபரப்புடன் கேட்டான். அப்பொழுதுதான் எப்பொழுதும் மனதுக்குள் நினைத்து பழகிய பெயரை வெளியே சொல்லிவிட்ட புரிய வேண்டுமென்றே கண்களை அப்பாவியாக வைத்துக்கொண்டு கையை விடுங்கள், அத்தை வந்து விடுவார்கள் என்று சொன்னேன் என்றபடி கையை அவனிடமிருந்து உருவிக்கொள்ள முயன்றாள். அவளின் விளையாட்டு புரிய ரசனையுடன் அவளை பார்த்து, அறிவும் அழகும் ஒரே இடத்தில் இருப்பது அபூர்வம். ஆனால் இங்கே அது இரண்டுடன் குறும்பும் சேர்ந்திருக்கிறதே என்று பல் தெரிய சிரித்தான். அவன் கையை பிடித்திருப்பதே ஒரு மாதிரி இருக்க அவன் சிரிப்பு தலை சுற்ற வைத்தது. ஆண்களுக்கு கூட இவ்வளவு கவர்ச்சியான சிரிப்பு இருக்க முடியுமா? அவன் சிரிப்பு மனதை மயக்க தன்னை மறந்து பார்த்து கொண்டு இருந்தவள் அப்படி எவ்வளவு நேரம் நின்றார்களோ? மயக்கத்திலிருந்து முதலில் வெளிவந்த நித்திலா இருவரும் நிற்கும் நிலை புரிந்து, அதோ மாமா வருகிறார், கையை விடுங்கள் என்று சொன்னவள் அவன் திரும்பி பார்த்த ஒரு நொடியை தனக்கு சாதகமாக்கி அவனிடமிருந்து கையை உருவி கொண்டு சமையலறைக்குள் சென்று மறைந்தாள். அவள் தன்னை ஏமாற்றியது புரிய மெல்லிய சிரிப்போடு அவள் போன திசையை பார்த்துவிட்டு அலுவலக அறைக்குள் சென்றான் நிரஞ்சன். நித்தி எப்பொழுது வீட்டுக்கு வந்தாலும் அவளுக்கு பிடித்த உணவு தயாரித்து உண்ண வைக்காமல் அனுப்ப மாட்டார் புஷ்பா. இன்று அவளுக்கு பிடித்த அப்பம் செய்து கொடுக்க எண்ணி சமையல்காரர் ராமுவுடன் சேர்ந்து அதற்காக தயாரிப்பு வேலைகளில் இருந்தவர் நித்தி ஓடி வருவதை பார்த்து, என்னடா ஏன் ஓடி வருகிறாய்? எதையாவது பார்த்து பயந்து விட்டாலோ என்ற எண்ணத்தில் பதற்றத்துடன் கேட்டார். அவருக்கு இன்னும் நித்தி குழந்தைதான். போங்களத்தை, நான் இன்னும் குழந்தையா? இரு வருகிறேன் என்று சொன்ன அத்தை அந்த தியானம் ஆகிவிட்டார்களே என்று ஒவ்வொரு இடமாக தேடி இறுதியில் இங்கே வந்தேனா, அதுதான் எனக்கு ஓடி வந்த மாதிரி மூச்சு வாங்குகிறது என்று அவள் பாவனையுடன் விளக்கினாள். அவள் தலையை பாசத்துடன் வருடிவிட்டு, நேற்று அப்பத்துக்கு போட்டு வைக்கும் போதே உன்னை நினைத்து கொண்டேன். நீயும் இன்று வந்துவிட்டாய். உனக்கு நிறைய பால் விட்டு அப்பம் செய்தால் பிடிக்குமே என்று கரைத்து வைத்த மா சரியான பதத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வந்தேனடா. ராமு தேங்காய் துருவி கொடுத்ததும் சுட ஆரம்பிக்க வேண்டியதுதான். தம்பிக்கும் பிடிக்கும். கண்டிக்கு போனவன் எப்பொழுது திரும்புவானோ தெரியாது என்று தனக்குள் பேசிக்கொள்பவர் போல சத்தமாக சொன்னார். அத்தை, கவலைப்படாதீர்கள், உங்கள் தம்பி வந்துவிட்டார். அவர் சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் எங்களுக்கு கொடுங்கள் என்று அவர் கன்னத்தை கிள்ளினாள். நிரஞ்சன் வந்துவிட்டானா? எப்பொழுது வந்தான்? வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. எப்பொழுது பாட்டி சொல்லே வேதம், அம்மா என்று அழைத்தே என்ன புரிந்து கொள்வானோ என்று புலம்பியவர் நித்தியின் புரியாத பார்வையில் தன்னிலை உணர்ந்து முகம் கன்ற பேச்சை நிறுத்தினார்.
நித்திகண்ணா, நீ இப்பொழுது சிறு பெண். இதெல்லாம் நிதானமாக உனக்கு ஒரு நாள் சொல்கிறேன். இப்பொழுது போய் எல்லாரையும் சாப்பிட அழைத்து வாடா என்று அவளை பற்றி கதவு பக்கம் திரும்பியபடி சொன்னார். அத்தை எவ்வளவுதான் சந்தோஷமாக பேசினாலும் அவர் முகத்தில் எப்பொழுதும் ஒரு தவிப்பு, ஏக்கம் இலையோடி கொண்டிருக்கும். அதற்கு காரணம் நம்ம ஹீரோவா? ஏன், என்ன செய்தான்? இப்பொழுது பாட்டி சொல்லே வேதம். அம்மா என்று அழைத்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது என்றாரே. பெற்ற தாயை அம்மா என்று அழைக்காமல் வேறு யாரை அழைக்கிறாராம்? அத்தை, கவலைப்படாதீர்கள். அவர் எப்பொழுது என் நிரு ஆகிறாரோ அன்றே அவரை உங்களை அம்மா என்று அழைக்க வைக்கிறேன் என்று மனதில் எண்ணிக்கொண்டு அலுவலக அறை கதவை தட்டினாள். காப்பி பலகாரம் கொண்டு வருவதாக எண்ணி உள்ளே கொண்டு வா புஷ்பா, கதவு திறந்துதான் இருக்கிறது என்ற குரல் வர கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்ற நித்தி, நான் உங்கள் புஷ்பா இல்லை மாமா, அத்தை அப்பம் சுடுகிறார், எல்லோரையும் அங்கே அழைத்து வர சொன்னார்கள் என்று மூவரையும் பார்த்து கொண்டு பொதுவாக சொன்னாள். எல்லோரிடமும் செல்ல ஒரு வினாடி தயங்கினாலும் நித்தி பேசுவதை கேட்கும் ஆசையில் எதுவும் பேசாமல் அவர்களுடன் சென்றான் நிரஞ்சன். நிரஞ்சன் மலர்ந்த முகத்துடன் உணவு மேசையில் அமர்ந்திருந்த இன்ப அதிர்ச்சியை தாங்க முடியாது தவித்து கொண்டு நின்ற புஷ்பாவின் உணர்வுகளை புரிந்து கொண்ட நித்திலா அவரின் பின்புறமாக சென்று தோளில் கை வைத்து, அத்தை, இன்று நீங்கள் எல்லோருடனும் அமர்ந்து சாப்பிடுங்கள், நானும் ராமுவும் பரிமாறும் வேலையை பார்த்து கொள்கிறோம் என்று மெல்லிய சிரிப்போடு கண் சிமிட்டி சொல்லிவிட்டு ஒரு நாற்காலியில் அமர்த்தினாள். நிரஞ்சன் எப்பொழுதும் அப்பாவுடன் அமர்ந்துதான் உணவு அருந்துவான். மீராவோ அண்ணன் அருகில் வரவே தயங்குவாள். வேண்டியதை பரிமாறிவிட்டு புஷ்பாவும் ஒதுங்கிக் கொள்வார். தந்தையும் மகனும் தொழில் பற்றியோ இல்லை வேறு ஏதாவதோ பேசிக்கொள்வார்கள். அவன் தட்டு பார்த்து பரிமாற வரும் வேண்டாமென்றால் கையை குறுக்கே வைத்து தாயை தடுப்பான். ஒரு தரமேனும் நிமிர்ந்து பார்க்க மாட்டான். இந்த மௌன நாடகத்தை ஒரு வலியுடன் பார்த்தபடி இருப்பார் ராமகிருஷ்ணன். அது பற்றி மகனுடன் ஏதாவது பேச ஆரம்பித்தால், உங்களுடன் வந்து இருக்க சொன்னீர்கள், இருக்கிறேன். இதற்கு மேல் வேறு ஏதாவது எதிர்பார்த்தால் எப்பொழுதும் போல தனியே வசிக்க ஆரம்பித்து விடுவேன் என்று மகன் அழுத்தமாக சொல்லிவிடுவான். அவனை கண்ணால் பார்க்கும் பாக்கியமாவது கிடைத்திருக்கிறதே, எனக்கு அது போதும் என்ற மனைவியின் கலங்கிய குரல் ஞாபகம் வர மேலே எதுவும் பேசி மனைவியின் அற்ப சந்தோஷத்தையும் கெடுக்க வேண்டாம் என்று பேசாமல் ஒதுங்கி விடுவார். இப்பொழுது மனைவியை நித்தி மேசையில் அமர்த்த முயலவும் எதுவும் பேசாமல் பார்த்து கொண்டு இருந்தார். மகனை ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்த புஷ்பா, வேணாண்டா நித்தி, நான் பரிமாறுகிறேன், நீ உட்கார்ந்து கொள், உனக்கு தான் சுட சுட அப்பம் சாப்பிட பிடிக்குமே என்று எழுந்து கொள்ள முயன்றாள்.
அவரின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவர் கன்னத்துடன் தன் கன்னத்தை வைத்து இழைத்தவள், அத்த, உங்கள் நித்தி சொன்னால் கேட்பீர்கள் இல்லையா? இன்று ஒரே ஒரு நாள் என் ஆசைக்காக என்று அவர் காதில் கிசுகிசுத்தவள், என்ன மாமா பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்? அத்தையை உட்கார சொல்லுங்கள் என்று கெஞ்சலாக சொன்னாள். அவர் மெல்லிய சிரிப்போடு, நீ சொன்னால் இந்த வீட்டில் அப்பிள் ஏதடா? உன் அத்தை நீ சொன்னதை கேட்பாள். இப்பொழுது ஓடிப்போய் அப்பங்களை எடுத்து வா, சாப்பிடலாம் என்று அவளை உள்ளே அனுப்பி வைத்தார். உள்ளே செல்ல திரும்பிய நித்திலா அப்பொழுதுதான் மீரா மார்புடன் அணைத்த புத்தகங்களுடன் அமைதியாக உள்ளே வருவதை பார்த்து, இப்போதாவது லைப்ரரியிலிருந்து கிளம்ப மனசு வந்ததா? இல்ல மூடும் நேரம் என்று சொல்லி உன்னை அங்கிருந்து விரட்டி விட்டார்களா என்று கிண்டலாக கேட்டபடி அவளை நெருங்கினாள். நித்திலாவை கண்ட மகிழ்ச்சி முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தாலும் அதை ஆர்ப்பாட்டமான வார்த்தைகளால் வெளிப்படுத்தாமல் அன்புடன் அவள் கைகள் இரண்டையும் பற்றி, எப்பொழுது வந்தீர்கள்? யூனிவர்சிட்டி லீவ் இல்லையா? அதுதான் படிக்க கொஞ்சம் புத்தகங்களை எடுத்து வந்தேன் என்றவளின் பார்வை மின்னல் வேகத்திலும் வேகமாய் அருணை பார்த்துவிட்டு திரும்பின. அந்த பார்வை ஒன்றே போதும் போல. தானும் மீராவை பார்த்துவிட்டு நிரஞ்சனிடம் திரும்பி பேச்சை தொடர்ந்தான் அருண். அப்பாடா, அண்ணா இவ்வளவு தூரம் வந்ததற்கு மீராவின் கடைக்கண் பார்வை கிடைத்து விட்டது. மீராவின் அமைதிக்கும் அண்ணாவின் ஒரு பார்வையிலே அண்ணா திருப்தி அடைந்து நிதானத்துக்கு இருந்தே விட்டானே, நல்ல பொருத்தமான இருப்பார்கள் என்று தன்னுள் எண்ணியவள் அப்பொழுதுதான் எல்லோரும் தனக்காக காத்திருப்பதை உணர்ந்து, மீரா, நாங்கள் இப்பொழுதுதான் வந்தோம். அத்தை அப்பம் சாப்பிட சொன்னார்கள், அதுதான் எல்லோரும் உட்கார்ந்தோம். நீயும் போய் அவர்களுடன் இரு என்று நான் தான் எல்லோருக்கும் பரிமாறப் போகிறேன் என்றவள் அவளின் கையில் இருந்த புத்தகங்களை வாங்கி அருகில் இருந்த மேசையில் வைத்த பின் அவசரமாக சமையலறைக்குள் சென்றாள். ராமு வெள்ளை வெளேர் என்று பால் அப்பம், முட்டை அப்பம், பால் விடாத அப்பம் என்று விதவிதமாக சுட்டு வைத்திருக்க, என்ன ராமு, மந்திரத்தில் மாங்காய் வரவழைத்து மாதிரி இத்தனை அப்பங்களை சுட்டு விட்டீர்களே, மின்னல் வேகமாக தான் என்று அவரை பாராட்டிவிட்டு ஒவ்வொன்றாக வெளியே எடுத்துச் சென்றாள். தான் சுட சுட எடுத்து வருவதாக ராமு சொல்லிவிட முதல் தடவை எல்லோருக்கும் வேண்டியதை பரிமாறிவிட்டு தானும் ஒரு தட்டில் எடுத்துக்கொண்டு அமர்ந்தாள்.
உண்ண ஆரம்பித்ததுமே அங்கே நிலவிய அமைதி மனதை உறுத்த எல்லோரையும் நிமிர்ந்து பார்த்தாள். உண்பதை தவிர அப்பொழுது உலகத்தில் முக்கியமானது எதுவும் இல்லை என்பதைப் போல எல்லோரும் மும்முரமாக தட்டை பார்த்து உண்பது சிரிப்பை வரவழைக்க நித்தி குறும்பாக மாமா என்று அழைத்தாள். அவளின் அழைப்பில் நிமிர்ந்து பார்த்த அனைவரும் அவள் எதற்கு திடீரென்று மாமா என்று அழைத்தாள் என்று புரியாது விழித்தனர். எல்லோரையும் ஒரு தடவை பார்த்துவிட்டு, மாமா, உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் அப்பம் அவ்வளவு பிடிக்குமா என்று மகா முக்கியமான கேள்வியை கேட்டாள். அப்பம் யாருக்கடா பிடிக்காது? எனக்கு பால் இல்லாத அப்பத்தை சட்னியுடன் சாப்பிடுவதுதான் பிடிக்கும் என்று தன் விருப்பத்தை சொன்னவர், வீட்டில் மற்ற எல்லோருக்கும் உன்னை போல பால் அப்பம்தான் பிடிக்கும். அது சரி, திடீரென்று என்ன கேள்விடா இது என்று கேட்டுவிட்டு பதிலை எதிர்பாராமல் தான் விட்ட மகா முக்கியமான வேலையை உண்பதில் முனைந்தார். இல்ல, ஒரு பேச்சு கூட இல்லாமல் எல்லோரும் உண்பதில் அதிக கவனம் செலுத்துகிறீர்களே, அதுதான் அப்படி கேட்டேன் மாமா. நம் வீட்டில் இரவில்தான் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்துவோம். அன்று நடந்தவை நாட்டு நடப்பு என்று எல்லாவற்றையும் அலசுவோம். அம்மா சாப்பிடும்போது என்ன பேச்சும் சிரிப்பும் புரையேறி கொள்ளப் போகிறது என்று அதட்டினாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். உண்டு முடித்து எழுந்து கொள்ளவே 1 மணி 1.5 மணி நேரம் ஆகும். ஆனால் இங்கே இந்த அமைதி எனக்கு பிடிக்கவே இல்லை மாமா என்று அலுப்போடு முடித்தாள். அவர்கள் சாப்பாட்டு அறையை சாப்பிடும் அறையாக மட்டும் வைத்திருக்கிறார்களா இருக்கும் என்று அருண் தங்கையை பார்த்து கூறினான். அண்ணனை ஒரு தடவை பார்த்துவிட்டு, ஏமாமா, எங்கள் அம்மா மாதிரி சாப்பிடும்போது பேசக்கூடாது என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா இங்கே? அதுதான் இவ்வளோ அமைதியா மாமா? இல்லடா, இப்படியே பழகி விட்டோம். வேண்டுமென்றால் நீ மாற்றையும் பார்ப்போம் என்று இலகுவாக அமைதி கொடுத்தார். மாமா, மாற்றங்கள் திடீரென்று வராது, அது பழக்கத்தில் வர வேண்டும். அடுத்த வாரம் நாங்கள் எல்லோரும் கண்டி நுவரெலியா என்று ஒரு வாரம் சுற்றுலா கிளம்ப போகிறோம். நீங்களும் எல்லோரும் வந்தீர்கள் என்றால் கலகலப்பாக இருப்பது எப்படி என்று எங்களிடமிருந்து கற்றுக்கொள்வீர்கள் என்று பெருமையுடன் அறிவித்தாள். அப்பா, நீங்கள் 3 பேரும் போங்கள், நான் இங்கே எல்லாம் பார்த்து கொள்கிறேன் என்று அவ்வளவு நேரமும் அவள் பேசும்போது மாறிய முகபாவங்களை ரசித்து பார்த்து கொண்டிருந்த நிரஞ்சன் வாய் திறந்தான். திருவாளர் ஒட்டக சிவிங்கியாருக்கு தான் முக்கியமாக பயிற்சி தேவை.
அவர் வரவில்லையா என்று மனதில் எண்ணியவள், ஏன் மாமா, இவர் உங்கள் மகன்தானே என்று புரியாத பாவனையை முகத்தில் காட்டி கேட்டாள். அதில் என்னடா சந்தேகம் உனக்கு? குடும்பம் என்றால் அவரும் அதில் அடக்கம்தானே. அவர் வரவில்லை என்று சொன்னதும் நான் வேறு நினைத்து விட்டேன் என்று கண்களில் குறும்பு மின்ன நிரஞ்சன் மேல் ஒரு மின்னல் வெட்டான பார்வையை செலுத்திவிட்டு ராமகிருஷ்ணனிடம் கூறினாள். திடீரென்று எல்லோரும் கிளம்பினால் தொழிலை யார் பார்த்து கொள்வதாம் என்று நிரஞ்சன் நேரடியாகவே நித்திலாவிடம் கேட்டான். ஏன் மாமா, உங்க ஹோட்டல் இரண்டையும் நீங்கள் இருவரும் மட்டும்தான் பார்த்து கொள்கிறீர்கள்? எங்கள் கம்பெனியில் அப்பா மேனேஜர், சூப்பர்வைசர் என்று வேண்டிய ஆட்களை நியமித்திருக்கிறார் என்று வேண்டுமென்றே அவனை பாராமல் அவன் தந்தையிடம் அப்பாவி போல கதைகள் சொன்னாள். அவளின் பாவனையும் பேச்சும் முகத்தில் முறுவலை பரவ செய்ய, எங்களிடம் அப்படி தேவையான ஊழியர்கள் இருக்கிறார்கள்தான், இருந்தாலும் உரியவர்கள் அருகில் இருந்து பார்ப்பது மாதிரி வருமா என்று புன்னகை மாறாமல் அவளிடம் சொன்னவன், இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது தானே அப்பா, எல்லாம் யோசித்து முடிவு செய்யலாம் என்று தந்தையிடம் முடித்தான். அவனுக்கும் நித்தியுடன் முழு நாளும் சேர்ந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தவிரவிட மனம் இல்லாவிட்டாலும் கொழும்பிலும் நீர்கொழும்பிலும் உள்ள இரண்டு ஹோட்டல்களிலும் எப்பொழுதும் வெளிநாட்டு உல்லாச பயணிகளே வந்து தங்குவார்கள். படிப்பு முடிந்து வந்து இந்த ஓராண்டாக கொழும்பு ஹோட்டலை அவன்தான் முற்று முழுதாக பார்த்து கொள்கிறான். இலங்கையில் அவர்கள் ஹோட்டல்களே மிகவும் தரமானவை, எல்லா வசதிகளும் கொண்டவை என்று பெயர் எடுத்து எல்லோராலும் விருப்பத்துடன் ஏற்கப்படுபவை. ஒரு சிறு தவறு நடந்தாலும் அந்த நல்ல பெயர் காணாமல் போய்விடும் என்ற பயம் அவனுக்கு. போவதா விடுவதா என்று இருதலை கொல்லி எறும்பு போல தவித்தான். அத்த, நீங்களும் மீராவுமாவது எங்களுடன் வருவீர்களா என்று நிரஞ்சன் வரவில்லையே என்ற ஏக்கம் குரலில் இலையோடு கேட்டாள். இங்கே ராமு எல்லாம் பார்த்து கொள்வான், நாங்கள் இருவரும் நிச்சயம் வரோம்டா என்று புஷ்பா அவள் பாதி ஏக்கத்தை தீர்த்தார். உண்மையாகவா அத்தை? நீங்களாவது வருகிறீர்களே, ரொம்ப நன்றி அத்தை என்று அவர் கன்னத்தை இடது கையால் வருடினாள். அவளின் ஏக்கமான குரல் மனதை உறுத்த, அப்பா, நானும் நீங்களும் வெள்ளிக்கிழமை மாலை போனால் ஞாயிற்றுக்கிழமை திரும்பலாம். வாசு அந்த 2 நாட்களும் பொறுப்பாக பார்த்து கொள்வான் என்று அவள் முகம் மலர்வதை ரசித்தபடியே சொன்னான். அப்பாடா, ஒரு வழியா உங்க மேனேஜரை நம்பி ஹோட்டலை ஒப்படைத்து விட்டு வருகிறீர்களே, மிக்க வந்தனம் மாமா என்று மலர்ந்த சிரிப்போடு குரலில் சிறு கேலி இலையோடு சொன்னாள்.
என்னடா நித்தி, நானும் அப்போதிலிருந்து பார்க்கிறேன், நிரஞ்சன் சொல்வது எல்லாவற்றுக்கும் எனக்கே பதில் சொல்லி கொண்டிருக்கிறாயே, அந்த நன்றியை அவனிடம்தான் நேரடியாக சொல்லேன். சொன்னால் என்ன மாமா என்றவள் அவள் குறு குறு பார்வையில் இருந்து தப்புவதற்காக யார் யாருக்கு இன்னும் அப்பம் வேண்டும் என்று கேட்டபடி அந்த இடத்தை விட்டு ஓடிப்போனவளை தொடர்ந்தன நிரஞ்சனின் விழிகள். அருணும் நித்தியும் இந்த வீட்டுடன் நிரந்தரமாக இனி வரும் காலங்களில் பெற்றுவிடலாமே என்று வந்ததால் இவ்வளவு காலமும் இழந்ததையெல்லாம் எண்ணம் மனதிலோட கண்களில் எதிர்கால கனவுடன் புஷ்பா கணவரை நோக்கினார். மனைவியின் முகத்தில் இருந்த அவரின் உள்ளத்தை புரிந்து கொண்டவர், நீ நினைத்தது ஒரு நாள் நடக்கும் என்ற அர்த்தத்தில் தலையை மேலும் கீழும் ஆட்டினார். அண்ணா இவ்வளவு அழகாக சிரித்து பேசுவாரா என்று அருண் தன்னை கவனிப்பதையும் பொருட்படுத்தாமல் நிரஞ்சனை வியந்து போய் தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் மீரா. சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த நிதிலா எல்லோரும் அவரவர் சிந்தனையில் மூழ்கியிருக்க நிரஞ்சனின் பார்வை தன்னை குறும்புடன் ஊடுருவதை உணர்ந்து கொண்டு வந்த அப்பம் நிறைந்த பாத்திரத்தை மேசையில் வைத்துவிட்டு மேலும் எடுத்து வரும் சாக்கில் மீண்டும் சமையலறைக்குள் சென்று மறைந்தாள். நிதிலா திட்டமிட்டபடி அவர்களின் ஒரு வார சுற்றுலா இலங்கையில் கண்டியில் இருந்து ஆரம்பித்தது. புகழ்பெற்ற கண்டி லேக், புத்தரின் புனித பற்களை வைத்து போற்றி பாதுகாக்கப்படும் தலதா மாளிகை, கண்டி பெரகரா ஊர்வலங்கள், அலங்கார வெளிச்ச வீடுகள், 50க்கும் மேற்பட்ட அலங்கரிக்கப்பட்ட யானைகளின் ஊர்வலம், உலகத்தில் உள்ள மலர்களை எல்லாம் ஒரே இடத்தில் பார்க்கக்கூடிய பெரதெனியா பூங்கா, அங்கே உள்ள வானை எட்டுவது போல வளர்ந்து நின்ற மரங்கள் என்று எல்லாவற்றையும் ஆசை தீர பார்த்து ரசித்துவிட்டு வியாழனன்று களைப்புடன் நுவரேலியா வந்து சேர்ந்தனர். எத்தனையோ தடவை பரதேனியா தோட்டத்துக்கு சென்று இருந்தாலும் அந்த வானுயர்ந்த மரங்களையும் விதவிதமான பூக்களையும் ரசிப்பதில் நித்திலாவுக்கு சலிப்பே ஏற்படாது. வரும் வழியெல்லாம் அதையே பேசிக்கொண்டு வந்தது போதாதென்று 3 நாள் தொடர்ந்து அலைந்த அலுப்புடன் எல்லோரும் ஓய்வுக்கு ஏங்க வந்ததும் வராததுமாக அருகில் இருந்த லட்சபனா நீர் வீழ்ச்சியை சென்று பார்த்து வரலாம் என்று ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். தங்கையின் நடவடிக்கைகளை சுவாரஸ்யத்துடன் பார்த்து கொண்டிருந்த அருண் அவள் கையை பற்றி இழுத்து வந்து தன் அருகில் அமர்த்தினான். ஏன் நித்தி, இந்த 3 நாளும் ஓய்வு ஒளிச்சல் என்று எல்லாரையும் சுற்ற வைத்தாய்?
இன்று ஓய்வு விடுடா, பெரியப்பாவை பார் களைத்தே போனார். நீ நாளாவது எல்லோருக்கும் நிம்மதியாக ஓய்வெடுக்கட்டும். எப்படித்தான் எப்பொழுதும் இப்படி உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறாயே. நாளை மாமாவும் நிரஞ்சனும் வந்து விடுவார்கள். எல்லோரும் சேர்ந்து போனால் இன்னும் நன்றாக இருக்குமே. வேண்டுமென்றால் வா, நானும் நீயும் கொஞ்சம் வெளியே நடந்து விட்டு வருவோம். பச்சை பசேல் என்று இருக்கும் தேயிலை தோட்டங்களில் ஊடாக நடப்பது இதமாக இருக்கும் என்று தங்கையை புகழ்ந்தும் இதமாக மற்றவர்களை நிலையை உணர வைத்தும் அவளை வெளியே அழைத்துச் சென்றான். பெரியவர்களின் விடுதலை உணர்வுடனான நன்றி பார்வை அருணை இதமாக தொடர்ந்தது. காலையில் எழுந்ததுமே தன்னை அறியாமல் வாசலை நோக்கி ஓடிய பார்வையை தடுத்து நிறுத்துவது நித்திலாவுக்கு பெரும்பாடாக இருந்தது. வெள்ளிக்கிழமை வருவதாக சொன்னார்களே, என் நேரம் வருவார்களோ என்று மனதில் எண்ணியபடி மற்றவர்களை தேடிச் சென்றாள். நுவரேலியாவில் பெரும்பாலான வீடுகள் ஆங்கிலேயர்கள் பாணியில் கட்டப்பட்டவைதான். இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்து ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு வெளியேறி சென்றபோது பரமானந்தனின் நண்பர் இந்த பங்களாவை வாங்கி ஓய்வு கிடைக்கும் போது அங்கே வந்து தங்கிச் செல்வார். கணவன் மனைவியான இருவர் அங்கேயே தங்கியிருந்து பங்களாவையும் தோட்டத்தையும் பராமரித்து வந்தனர். நண்பர்கள் யாராவது கேட்டால் அவர்களுக்கும் தங்குவதற்கும் அனுமதி கொடுத்து விடுவார். நேற்றைய அலுப்பில் கிடைத்த அறைகளில் படுத்து உறங்கிய அனைவரும் இன்றுதான் நிதானமாக வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு வீட்டை பராமரிக்கும் கமலா அம்மா தயாரித்த காலை உணவை உண்டதும் மீராவும் மிதுனாவும் கட்டிலில் படுத்தபடி கதை பேசி கொண்டிருக்க அவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியே வந்த நித்தி, அப்பா, சித்தப்பா, அண்ணா மூவரும் வரவேற்பை சோஃபாவில் அமர்ந்து பேசி கொண்டிருப்பதை பார்த்து, எல்லோரும் வீட்டுக்குள்ளிருந்து கதை பேசுவதற்கா இங்கே வந்தீர்கள் என்று எண்ணி முகத்தை சுளித்துவிட்டு சாப்பாட்டறைக்கு சென்றாள். அங்கேயும் மூவரணி கதை அளந்தபடி இருக்க, இதுதான் அத்தையுடன் பேச சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணியபடி புஷ்பா அருகில் சென்று அவர் கழுத்தை கட்டி அவர் கழுத்தில் தன் கன்னத்தை வைத்து இழைத்து கொண்டே, அத்தை வருகிறீர்களா, கொஞ்சம் வெளியே நடந்து விட்டு வருவோம் என்று கேட்டாள்.